அனைவருக்கும் வணக்கம். படத்தின் கதாநாயகி அக்ஷயா. இங்கே இருக்கவங்க யாருன்னே தெரியல, யாருன்னே தெரியலன்ட்டாங்க, யார் பேருமே தெரியலன்ட்டாங்க. என் பேர் பேரரசு. ஆமாம், இந்த ஆடியோ ரிலீஸுக்கு யார் சீஃப் கெஸ்ட்டாக வந்தோன்னு சொன்னீங்க, வெளியே சொல்லணும்ல. என் பேர் பேரரசு. ஆமாம் ஆமாம், ரொம்ப நேரம் பேசி போனார்ல ஒருத்தர், அவர் ஆர் உதயகுமார். இன்னைக்கு இன்னைக்கு கம்மியாக பேசியிருக்காரு. அங்கே அதிர்ஷ்டசாலி. ஆ ஆமாம், அவர் ஆர் உதயகுமார் சார். இவர் சுப்பிரமணிய சிவா, மிகப்பெரிய இயக்குனர், தனுஷுக்கு பெரிய ஹிட்டை கொடுத்தவர். பேர் தெரிஞ்சுக்கிறதா சொல்கிறேன். அப்புறம் உதயகுமார் சார் சொன்னார், நேற்று எனக்கு முருகன் ஃபோனில் பேசினார், இன்றைக்கி நான் வந்துட்டேன் அப்படின்ட்டு. சுப்பிரமணிய சிவா நேற்று தான் பார்த்தாரு, இன்னைக்கு வந்துட்டார் அப்படின்னாப்புல. என்னைய பார்க்கவும் இல்லை, என்கிட்ட ஃபோனில் பேசவும் இல்லை, நான் ஏன் வந்தேன்னு தெரியல. அதுக்காக கூப்பிடாம வரதா? அதுக்கு மரியாதை வேணாமா? இல்லை இல்லை, தலைவரை கூப்பிட்டாரு என்னைய. ஆமாம், உதயகுமார் சார், அப்பா நல்ல படமாக இருக்கும் போல இருக்குது, நீ வந்துரு அப்படின்ட்டாரு. அதனால் நம்ம அழைக்காமலே நிறைய படத்துக்கு வந்துடுவோம், அது நம்ம கடமை. இந்த படத்தின் தயாரிப்பாளர் இயக்குனர் முருகன். முருகன் அப்படின்னாலே யாம் இருக்க பயமே, அது வாசம் வந்துடும், இப்போ ஞாபகத்துக்கு வரும். பயமறியான், முருகன் வந்து பயமறியான். ஆனால் இப்போ இயக்கிய படம் வந்து பகலறியான். பகலறியான் எல்லாம் தெரியும், மீனிங் தெரியும். பகலே பார்க்காதவங்க தான். இப்போ உள்ள காலகட்டத்தில் நிறைய பேர், இப்போ உள்ள பசங்கள்லாம் உதயசூரியன் பார்க்குறது இல்லை, உதயத்தையே பார்க்குறது இல்லை. எந்திரிக்கிறதே ஒம்பது மணி பத்து மணி. ஒரு இந்த உச்சி வெயிலாக உச்சி வெயில் தான் பார்க்குறாங்க நிறைய பேர். அது பகலறியான். சினிமாவில் நிறைய பேர் பகலறியான் யாருன்னா மியூசிக் டைரக்டர் தான். அவங்க நைட்டில் ஒர்க் பண்ணுவாங்க, பகல்லாம் தூங்கிடுவாங்க. நம்ம விவேக் எப்படின்னு தெரியல. பகல் அறிவிங்களா? அப்படி தான், நைட்டு தான். பகல்லாம் ரேர். ஓகே, அவரும் அவர் ஒரு பகலறியான். இப்படி நிறைய பேர் பகலறியான் இருக்காங்க. இந்த படத்தின் கதையை தெரிஞ்சு போச்சு, ஒரே இரவில் நடக்கிற கதை அப்படிங்கிறனால ஓகே, அவரும் படத்தின் கதாநாயகனும் பகலறியான். படத்தில் சாங்கில் ஒரு லைன் வந்துச்சு, எனக்கு என்ன மீனிங் தெரியல எனக்கு.